ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சாருக்கு இன்னைக்கு ஏகப்பட்ட டாபிக் வந்து ட்ரெண்டிங்கு. அதில் முதல் ட்ரெண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா KH238க்கான அறிவிப்பு. ஸோ ரஜினிகாந்த் அவர்கள் மற்றும் கமலஹாசன் அவர்கள் இணைந்து நடிக்கக்கூடிய படம் அப்படிங்கிறது நம்ம வந்து கேள்விப்பட்டிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து கதை தயாராக இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அறிவிப்பு அப்படிங்கிறது டிசம்பர் 12ஆம் தேதி வெளியிட்டுருவோம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஸோ இப்போ வந்து நவம்பர் 17 ஆயிடுச்சு. இன்னும் ஒரு மாத காலத்தில் அறிவிப்பு வரும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சு யார் ஓகே ஆக போகிறா அப்படிங்கிறதான் தெரியல. பட் அதற்கான அறிவிப்பு அப்படிங்கிறது கூடிய விரைவில் வரும் அப்படிங்கிறது தான் வந்து அப்டேட். ஓகேங்களா? ஸோ டிசம்பர் 12 ரஜினிகாந்த் அவர்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு கமலஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் நடிக்கக்கூடிய படம் அறிவிப்பு வெளியாகும் என்று மாசான ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ஓகே, எல்லா நாளிதழ்களையும் போட்டாங்க. குறிப்பாக பெரிய ஆர்டிக்கலில் பப்ளிஷ் ஆயிடுச்சு. அதை வச்சு நம்ம வந்து கண்டிப்பாக நம்பலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து KH237 எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஷெடியூல் போயிட்டு வந்தாங்கல்ல, அதை வந்து ரீஒர்க் பண்ணி எடிட்டிங் பண்ணி கமல் சார் கிட்ட வந்து பார்க்கும் பொழுது கொஞ்சம் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது திருப்பியும் ரீஷூட் ஒரு சில இடங்களில் பண்ண வேண்டியிருக்கு. ப்ளஸ் ஒட்டுமொத்த கதைக்களமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ்லாக கொஞ்சம் மாற்ற வேண்டியிருக்கு. அப்படின்றனால கமலஹாசன் அவர்களும் ஷியாம் புஷ்கரன் அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து திருப்பியும் வந்து உட்காந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால செகண்ட் ஷெடியூல் போகிறதுக்கு இன்னும் நேரம் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஷெடியூல் வந்து ரொம்ப ஷார்ட்டாக தான் போனாங்க. ஒரு 7 நாள் 8 நாள் தான் போனாங்க. அதை முடிச்சுட்டு இப்போ செகண்ட் ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்தியான ஷெடியூல், ஒரு 30-40 நாள் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கால் ஷீட் வந்து கொடுக்க போகிறாங்களா. ஸோ அது போகிறக்குள்ளேயே இந்த ரைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிட்டு பக்கா வந்து போகலாம் அப்படின்ற மாதிரி கமல் சார் உடைய டீம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எப்படி எப்படிலாம் வந்து நெளிவு சுழிவுகளை ஏற்று கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்து ரஜினிகாந்த் உடைய நடிப்பில் சுந்தர்சியுடைய இயக்கத்தில் ஒரு படம் வந்து கமல் சார் பண்ணுற மாதிரி இருந்ததா, அது வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆயிடுச்சுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு வந்து தனுஷ் வந்து ஒன்லைன் சொல்லி ரஜினிகாந்த் ஓகே பண்ணிட்டாராம். இப்போ கமலஹாசன் கூடிய வேர்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ எல்லாம் ஓகே, கதெல்லாம் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க போல தனுஷ் வந்து இயக்குவதற்கு. பட் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கேட்கலையாம். அது கேட்ட பிறகு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக வந்து தனுஷ் அவர்களுக்கு இந்த வாய்ப்பு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, இப்போது டேரக்டர் அப்படிங்கிறப்ப சுந்தர்சிக்கு ஒரு 20-25 கோடி கொடுத்தா போதும். பட் தனுஷ்க்கு அந்த சம்பளமாங்கிறது தெரியல. ஸோ இயக்குனர் அளவுக்கு சம்பளம் தனுஷ் வாங்குறாருன்றனால ரெண்டும் பெருசாக ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் ஆகாது. அதனால் அப்படி ஓகே ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் அறிவிப்பு வரும். இன்னும் ஒரு 3-4 நாட்களில் கூட வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கமலஹாசனுடைய தயாரிப்பில் ரஜினிகாந்த் அவர்களும் தனுஷ் அவர்களும் அப்படிங்கிறது தான் அப்டேட் இப்போதைக்கு. அது இதுதான் ரொம்ப சோஷியல் மீடியாவில் ஒரு வைரலாக வந்து போயிட்டு இருக்க கண்டென்ட்னா இதுதான். என்ன பண்ண போறார் கமல் சார் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் சொல்லிட்டார் ஒரே வார்த்தையில், என் நட்சத்திரத்துக்கு பிடிச்சாதான் பண்ணுவேன்ட்டார், அவ்வளோதான்.
ஸோ ரஜினி ஓகே சொன்னார்னா I am ready to produce அப்படிங்கிறது தான். பட் டேரக்டர்ஸ் தான் யார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னும் தேடல் வந்து வேட்டை இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து சீரியல் நடிகர் சேத்தன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஸோ சேத்தன் ப்ரோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா டப்பிங் ஆர்டிஸ்ட்டும் கூட. அவர் வந்து ஹிந்தியில் கமல் சாருக்கு நிறைய படங்கள்ல டப்பிங் பண்ணியிருக்காரு. குறிப்பாக வந்து வேட்டையாடு விளையாடு அண்ட் அன்பே சிவம் அவர் பண்ணும்போது ரொம்ப டஃப்பாக இருந்ததுதான். ஏன்னா கமல் சாருடைய அந்த ஒரு நடிப்பு திறமை இருக்குல்ல, அது வந்து நம்ம டப்பிங்லேயும் மேட்ச் பண்ணோம். ஏன்னா டப் பண்ணுறது ரொம்ப ஈஸி கிடையாது, அது ரொம்ப டஃப்பு. அவருடைய அந்த முகபாவனைகளுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணும். அதெல்லாம் பார்த்துட்டு கமல் சாரே வந்து ஃபோனில் அழைத்து பாராட்டினாராம், சூப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வேட்டையாடு விளையாடு பண்ணாராம். அன்பே சிவம் இப்போ இவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் பாருங்க. இந்த ரெண்டு படமும் பண்ணாராம். அதை பார்த்துட்டு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணுறீங்க, நல்ல லைஃப் இருக்குது, சூப்பராக பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாராம். Thank you sir அப்படின்ற மாதிரி அந்த டைமில் அவர் வந்து சொல்லும் பொழுது அந்த ஒரு நிகழ்வு வந்து அவர் வந்து ஷேர் பண்ணி தான் நல்லா இருந்தது. ரசிகர் மன்றங்களை நற்பணி மன்றங்களாக மாற்றிய நாள் என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான், நவம்பர் 16 1980வது வருடம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 90, 2000, 2010, 2020, கிட்டத்தட்ட 45 வருடங்கள் ஆயிடுச்சுங்க. கமல்ஹாசன் அவர்கள் ரசிகர் மன்றத்தை கலைத்து நற்பணி இயக்கமாக மாற்றியது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனை. அந்த விழாவை ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள் தான் வந்து தலைமை தாங்கி நடத்தினார் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு தெரியுது. நாகராஜ் நம்ம ஒருத்தர் இருப்பார்ல, கமல் சாருடைய தீவிர ரசிகர், அவர் தான் வந்து அதை ஆர்கனைஸ் பண்ணார். இவர் வந்து ஒய்ஜி மகேந்திரன் வந்து அவர் முன்னிலையில் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ இதில் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு அப்பெல்லாம் தெரியாது இல்லை. இது வந்து ஒரு பிட் பேப்பரில் நான் வந்து ட்விட்டரில் பார்த்தேன், அது ரொம்ப நல்லா இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த மகேஷ் பாபு வாரணாசின்ற ஒரு படம் நடிக்கிறார்ல, அதுக்கு அந்த மாடு மேலே வர மாதிரி ஒரு ஸ்டில் இருக்கும். அதை கமல் சார் வச்சு பயங்கரமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதில் வந்து இந்த விஷயம் ராஜமௌலிக்கு போய் ஒட்டுமொத்த தெலுங்கு திரையுலகம், அது மட்டும் இல்லாமல் பாலிவுட், மாலிவுட், டோலிவுட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு பாராட்டு. அந்த டைம்லேயே அந்த கட்ஸ் இருந்துச்சு இதை பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி செம்ம பாராட்டு. சரியா? அது மட்டும் இல்லாமல் ராஜமௌலி ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து இந்த மாதிரி எப்படி சார் பண்ணீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டிருக்காரு. ஸோ மொத்தமாக கமலை வந்து பார்த்தீங்கன்னா திரையுலகம் வந்து பாராட்டியிருக்கு அப்படிங்கிறது அவருடைய அந்த டெடிகேஷனுக்கு தான் அப்படிங்கிறது தான் பார்க்க முடியும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.